முழு மஹாபாரதம் தமிழில். இதனை மொழிபெயர்ப்பது Arul Selva Perarasan. இப்பொழுது தொடர்வது வனபருவம் பகுதி பதினொன்று அ. தலைப்பு மலை போல் நின்ற கிர்மீரன். Kirmira stood like a mountain. Vanaparva section eleven A. Mahabharata in Tamil. இது கிர்மீரவத பருவமாகும். இந்த பதிவின் சுருக்கம்: கிர்மீரவதம் குறித்து திருதராஷ்டிரன் விதுரனிடம் கேட்டல். விதுரன் திருதராஷ்டிரனுக்கு கிர்மீரன் மற்றும் பாண்டவர்கள் சந்திப்பை விவரித்தல். இப்பொழுது வனப்பருவம் பகுதி பதினொன்று அ, மலை போல் நின்ற கிர்மீரன், இதற்குள் நுழைவோம். திருதராஷ்டிரன் சொன்னான், ஓ க்ஷக்தா விதுரா, கிர்மீரனின் அழிவை குறித்து நான் கேட்டேன். அந்த ராட்சசனுக்கும் பீக்கும் இடையில் நடந்த போரை குறித்து எனக்குச் சொல். விதுரன் கூறுகிறான், மனித சக்தியை விஞ்சிய பீமசேனனின் சாதனை கதையை கேளும். பாண்டவர்களுடன் நான் அவர்களுடன் இருந்து உரையாடிக் கொண்டிருந்த போது இதை நான் கேள்வியுற்றேன். ஓ மன்னர்களின் முதன்மையானவனே திருதராஷ்டிரா, பகடையில் தோல்வியுற்று இங்கிருந்து வெளியேறிய பாண்டவர்கள் பகலும் இரவுமாக மூன்று நாட்கள் பயணித்து காம்யகம் என்ற பெயர் கொண்ட வனத்தை அடைந்தனர். ஓ மன்னா, கொடூரமான நடு இரவில் இயற்கை உறங்கிக் கொண்டிருந்த போது கொடும் செயல்கள் புரியும் மனிதரை உண்ணும் ராட்சசர்கள் உலவ ஆரம்பித்த போது தவசிகளும் இடையர்களும் கானகத்தில் திரிபவர்களும் நரமாமிச உண்ணிகளுக்கு பயந்து காமியகவனத்தை தவிர்த்து தூரமான இடங்களுக்கு ஓடினர். ஓ பாரதரே, திருதராஷ்டிரரே, அந்த நேரத்தில் பாண்டவர்கள் அந்த வனத்தில் நுழைந்த போது சுட்டெரிக்கும் கண்களுடன் ஒரு பயங்கரமான ராட்சசன் எரிகொள்ளியுடன் அவர்கள் பாண்டவர்கள் கண்முன் தோன்றி அவர்களது பாதையை தடுத்து கொண்டு நின்றான். நீண்ட கரங்களும் பயங்கரமான முகமும் கொண்ட அவன் அந்த குருகுலத்தை தழைக்க வைப்பவர்களின் பாண்டவர்களின் வழியில் அவர்களை தடுத்து கொண்டு நின்றான். எட்டு பற்கள் வெளியே தள்ளிக்கொண்டு தாமிர சிவப்பான கண்களுடன் சூரிய கதிர்களை பிரதிபலிக்கும் மின்னலுடன் கூடிய பெரும் மேகங்களுக்கு அடியில் கூட்டமாக நிற்கும் கொக்குகள் போல மேல் நோக்கி நின்ற நெருப்பு போன்ற தலைமுடியுடன் நின்றிருந்தான். மழைநீர் நிறைந்த மேகம் கர்ஜிப்பது போல தனது வகை உயிரினங்களின் தன்மைக்கேற்ப மாயத்தோற்றம் கொண்டிருந்தான் அந்த பேயுரு கொண்டவன். அந்த பயங்கரமான கர்ஜனையை கேட்ட பறவைகளும் மற்ற நீர்வாழ் நிலவாழ் விலங்குகள் அனைத்தும் பயத்தால் கதறி எல்லா புறங்களிலும் விலங்குகளும் சிறுத்தைகளும் எருமைகளும் கரடிகளும் எல்லா கூடும் நிலையில் அந்த கானகமே நகர்வது போல காட்சி அளித்தது.
அந்த ராட்சசனின் பெரும் மூச்சால் உண்டான காற்றில் ஆடி கொடிகள் அனைத்தும் தங்கள் தாமிர வண்ண இலைகள் கொண்ட கரங்களால் மரங்களை அணைத்து கொண்டு தவித்தன. அந்த நேரத்தில் அங்கு கடுமையான பெருங்காற்று வீசியது. வானம் இருட்டி தூசி படலம் அந்த வானத்தை மூடியது. ஐம்புலனுக்கும் பெரும் எதிரி துக்கமானது போல பாண்டவர்கள் முன்னிலையில் அவர்கள் அறியாத எதிரியான அந்த ராட்சசன் தோன்றினான். கருப்பு நிறத்தில் இருந்த மான் தோலை உடுத்தியிருந்த பாண்டவர்களை தூரத்திலேயே கண்ட ராட்சசன் அவர்களது பாதையை பெரும் மைனகமலை தடுத்து நிற்பது போல நின்றான். இதுவரை இது போன்றவனை கண்டிராத தாமரை கண் கொண்ட கிருஷ்ணை திரௌபதி அவனை கண்ட பயத்தால் தனது கண்களை மூடிக்கொண்டாள். துச்சாசனனால் கலைந்த கூந்தலுடன் பாண்டவர்களுக்கு மத்தியில் ஐந்து மலைகளுக்கு நடுவே வெட்டிச் செல்லும் ஊற்று போல இருந்தாள். பயத்தில் மூழ்கிய அவளை கண்ட ஐந்து பாண்டவர்களும் ஆசையால் உந்தப்பட்ட ஐம்புலன்களும் புலன்நுகர் பொருட்களை பின்பற்றி இருப்பது போல அவளை திரௌபதியை தாங்கினர். பெரும் தவசக்தி கொண்ட தௌமியர் பாண்டுவின் மகன்களுக்கு முன்னிலையில் அந்த ராட்சசனால் பரப்பப்பட்டிருந்த பயங்கரமான மாயையை பல மந்திரங்களால் அழித்து அந்த ராட்சசனையும் அழிக்க கணக்கிட்டார். நேர்மையற்ற வழிகளை பின்பற்றுபவனும் நினைத்த உருவை எடுக்கும் வல்லமை பெற்றவனுமான அந்த பலம் வாய்ந்த ராட்சசன் மாயை அகன்றதைக் கண்டு கோபத்தால் தனது கண்களை அகல விரித்து மரணத்தைப் போல காட்சியளித்தான். பிறகு மன்னன் யுதிஷ்டிரன் பெரும் விவேகத்துடன் அவனிடம், நீ யார், யாருடையவன், யாருடைய மகன், நாங்கள் உனக்கு என்னென்ன செய்ய வேண்டும் என்று சொல் என்று கேட்டான் யுதிஷ்டிரன். இப்படி சொல்லப்பட்ட ராட்சசன் நீதிமானான யுதிஷ்டிரனிடம் கூறுகிறான், நான் பகனின் தம்பி, எல்லோராலும் கொண்டாடப்படும் கிர்மீரன். இங்கே வரும் மனிதர்களை வீழ்த்தி எனது உணவை சம்பாதித்து யாருமற்ற இந்த காமிய கவனத்தில் வசதியாக வசிக்கிறேன். எனது உணவின் உருவில் எனது அருகில் வந்திருக்கும் நீங்கள் யார்? உங்கள் அனைவரையும் சண்டையில் வென்று இன்பமாக உங்களை உண்பேன் என்றான் கிர்மீரன். வைசம்பாயனர் தொடர்ந்தார், ஓ பாரதா ஜனமேஜயா, அந்த பாவியின் இவ்வார்த்தைகளை கேட்டதும் யுதிஷ்டிரன் தனது பெயரைச் சொல்லி தனது குல வழியைச் சொல்லத் தொடங்கினான். நான் நீதிமானான மன்னன் யுதிஷ்டிரன், பாண்டுவின் மகன். நீ என்னை பற்றி கேள்விப்பட்டிருக்கலாம். நாட்டை இழந்த நான் எனது தம்பிகள் பீமசேனன், அர்ஜுனன் மேலும் மற்றவர்களுடன் சுற்றித் திரியும் போது எனது வனவாச காலத்தை கழிக்க உனக்கு உட்பட்ட இந்த பயங்கரமான கானகத்திற்குள் வந்தேன் என்றான் யுதிஷ்டிரன்.
விதுரன் தொடர்ந்தான். கிர்மீரன் யுதிஷ்டிரனிடம் கூறுகிறான், நல்ல அதிர்ஷ்டத்தாலேயே விதி இன்று எனது நீண்ட நாள் ஆசையை நிறைவேற்ற வந்திருக்கிறது. ஆயுதம் ஏந்திய நிலையிலேயே இந்த பூமி முழுவதும் பீமனை கொல்லும் நோக்கத்தில் தொடர்ந்து சுற்றி வருகிறேன். ஆனால் நான் பீமனை காணவில்லை. நல்ல அதிர்ஷ்டத்தாலேயே எனது சகோதரனை கொன்றவனும் நீண்ட நாள் நான் தேடி வருபவனும் என்னிடம் வந்திருக்கிறான். அந்தன வேடத்தில் இருந்த அவனே எனது அன்பு சகோதரனான பகனை தான் கற்ற அறிவியலின் அறத்தால் வெற்றாக்கிய வனத்தில் வைத்து கொன்றான். அவனுக்கு உண்மையில் கரத்தில் வலுவில்லை. முன்பொரு சமயம் அந்த தீய ஆன்மாவே இந்த கானகத்தில் இருந்த எனது அன்பு நண்பனான ஹிடிம்பனை கொன்று அவனது தங்கையை ஹிடிம்பையை கற்பழித்தான். அந்த முட்டாள் இப்போது இந்த எனது ஆழ்ந்த கானகத்திற்குள் பாதி இரவு கழிந்து, அதுவும் நாங்கள் உலவ ஆரம்பிக்கும் சமயத்தில் வந்திருக்கிறான். இன்று நான் எனது நீண்ட நாள் பழியை இவனை பீமனை தண்டித்து தீர்த்து கொள்வேன். இன்று இவனிடம் பீமனிடமிருந்து நிறைய இரத்தத்தை எடுத்து பகனை பகனின் ஆவியை திருப்திப்படுத்துவேன். ராட்சசர்களின் எதிரியைக் கொல்வதன் மூலம் எனது நண்பனுக்கும் ஹிடும்பனுக்கும் எனது சகோதரனுக்கும் பகனுக்கும் நான் பட்ட கடனிலிருந்து விடுபட்டு மேலான மகிழ்ச்சியை அடைவேன். முன்பு பீமசேனன் பகனால் விடப்பட்டிருந்தாலும் இன்று உன் முன்னிலையில் ஓ யுதிஷ்டிரா, நான் அவனை பீமனை விழுங்குவேன். பெரும் அசுரனை வாதாபியை உண்டு செரித்த அகத்தியரைப் போல நானும் இந்த பீமனை உண்டு செரித்து விடுவேன் என்றான் கிர்மீரன். இத்துடன் வனபருவம் பகுதி பதினொன்று அ மலைபோல் நின்ற கிர்மீரன் நிறைவுற்றது.